ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய 26வது நாள். இந்த நாள்ல மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியினுடைய 6வது பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதை தொடர்ந்து அது நமக்கு தரக்கூடிய சிறப்புகள் என்ன, பொருள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சிந்தனை செய்யலாம் வாங்க. பப்பற வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார், அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். அணங்கின் மணவாளா செப்புறு கமலங்கண் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இறைவன் நம்மை ஆண்டு கொண்டு அருளுகின்ற திறத்தை அழகா நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார் மாணிக்க வாசகர். பரந்து விரிந்து இருக்கக்கூடிய உலகமாகிய வீட்டில் வாழுகின்ற அடியார்கள் எல்லாம் என்றைக்கு சிவன் யார், உன்னுடைய திருவடியினுடைய சிறப்புகள் என்ன, அதனுடைய பெருமைகள் என்ன அப்படிங்கிறத இங்க வந்தார்களோ, வந்த பிறகு அவர்கள் உணர்ந்தார்கள். உணர்ந்த பிறகு உலகத்தில இருக்கக்கூடிய எல்லா வகையான பற்றுக்களில் இருந்தும் தங்களை அறுத்து கொண்டு விடுவித்து கொண்டார்கள். அப்படி விடுவித்து கொண்டவர்களெல்லாம் உன்னை வந்து அடைந்தார்கள். எப்படி அடைந்தார்கள்? அவர்கள் அடைந்ததற்கு உதாரணமாக இங்கே நமக்கு ஒரு விஷயத்தை காட்டுறார் பாருங்க. ஒரு பெண்ணினுடைய மாலை எப்படி ஒரு கணவனுடைய கழுத்துல இட்டால் அது அந்த தோளை தழுவிய வண்ணமாகவே அந்த மாலை அமைந்திருக்குமோ, அப்படி ஆன்மாக்களை எல்லாம் மாலையாக்கி இறைவனுடைய தோளில் சூட்டினால் இறைவன் அந்த ஆன்மாக்களை மாலை போல தன்னோடே இணைத்து வைத்திருக்கிறான். அப்பேற்பட்ட ஒரு இணக்கத்தை தரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவன் இறைவன். அடியார்கள் அதற்கு தகுதியாக தங்களை தயார்படுத்தி கொண்டார். அழகான அம்பிகை எப்படி உன் அருகிலேயே இருக்கின்றாளோ அதுபோல இந்த ஆன்மாக்களையும் நீ அருகிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும். அணங்கின் மணவாளா அப்படின்னு சொல்ற. இப்பேற்பட்ட பேரருளாளனாக விளங்குகிற சிவபெருமானே, எங்களை எவ்வாறு நீ ஆட்கொண்டு அருள வேண்டும்? மிக அழகாக பதிவு செய்கிறார் பாருங்க. எத்தனையோ பிறவி எடுத்து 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 இழைத்து விட்டோம். இப்பிறப்பு இதிலேயே எங்கள் பிறப்பை அறுத்து எம்மை ஆட்கொண்டு அருளுக. இதுக்கப்புறம் இன்னொரு பிறவி தர்றேன், அந்த பிறவியில நீ என்ன நல்லா கும்பிட்டு அப்பா அந்த பிறவியில நீ என்னை வந்து கடை தேருன்னு நீ சொல்லிராத. இப்பிறப்பிலேயே எம் பிறவியை அறுத்து எம்மை ஆட்கொண்டு அருளல் வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு வரத்தை பெறுவதற்காகத்தான் இந்த மார்கழி மாதம் முழுக்க உன்கிட்ட விண்ணப்பம் செய்யறோம். நீயும் அதை காதால கேட்டு எங்களுக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்னு மாணிக்க வாசக சுவாமிகள் மிக அழகாக பதிவு செய்கிறார் இந்த பதிகத்துல. இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய 26வது நாள் பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதை தொடர்ந்து பாசுரத்தினுடைய சிறப்புகளை சிந்திக்கலாம் வாங்க. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச ஜன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருள் ஏலோர் எம்பாவாய். 26வது நாள்ல இந்த பாசுரத்துல தங்களுடைய பாவை நோன்புக்கு என்னென்ன பொருளெல்லாம் வேணும் அதை கண்ணா எங்களுக்கு நீயே கொடு அப்படின்னு கேட்கிறார். ஏற்கனவே கேட்டு இருக்கிறார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை, யார்கிட்ட சொல்றார்? நப்பின்னை கிட்ட சொல்வது போல சொல்லுவார். உக்கம் தட்டொளி எல்லாம் கொடுத்து பாவை நோன்புக்கு இதெல்லாம் தேவை, உன் கணவனை எழுப்பி அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லுவார். இதே போல இப்பவும் இந்த பாடல்ல சொல்றார். முதல்ல ஆரம்பிக்கிற போதே மாலே மணிவண்ணா அப்படின்றார். மால் அப்படின்னா மயக்கம் அப்படின்னு அர்த்தம். நமக்கு மயக்கத்தை தரக்கூடியவன் யாரு அப்படின்னா கண்ணன். மயக்கத்தை தெளிவிப்பவன் தானே கண்ணன். மயக்கத்தை தரக்கூடியவனா கண்ணன் அப்படின்னா ரெண்டுமே அவர் செய்வார். எப்படி தெரியுமா? உலக மயக்கங்களில் மயங்கி கிடக்கிற நம்முடைய மயக்கத்தை தெளிவித்து கண்ணனாகிய மாயைக்குள்ளே மயங்க வைக்கின்ற மாயன் அவன். அப்போ அவனே மயக்கத்தை தெளிவிப்பான், அவனே மீண்டும் நம்மை மயக்கத்திற்கு ஆட்படுத்துவான். இறைவனுடையதும் ஒரு மயக்கம் தானே. இறைவன் மேல மயங்கி தானே கிடக்கிறோம். இறைவன் மேல மயக்கம் இல்லைன்னா காலையில இந்நேரத்துக்கு எழுந்து உட்கார்ந்து இந்த பதிகத்தை எல்லாம் கேட்கணும், பாசுரத்தை எல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருமா? குளிக்கணும்னு தோணுமா? கோயிலுக்கு போகணும்னு தோணுமா? இதெல்லாம் எத்தனை பேர் செய்யறாங்க, எத்தனை பேர் இந்த பதிவை பாக்குறாங்க அப்படிங்கிறதுல இருந்தே நமக்கு தெரியுதா இல்லையா எத்தனை பேருக்கு இதன் மேல மயக்கம் இருக்கு அப்படின்னு. ஆண்டுதோறும் கேட்ட பதிகம் தானே, இதுல என்னத்தை புதுசா கேட்டுற போறோம் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம நீங்க எல்லாம் கேக்குறீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு அந்த மயக்கம் அப்படிங்கிறது இருக்கு. எதன் மேல? இறைவன் மேல இருக்கிற மயக்கம் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இரண்டு விதமான மயக்கத்தையும் நமக்கு இங்க அப்படியே காட்டுறார் ஆண்டாள் நாச்சியார். மாலே மணிவண்ணா, நீ சாதாரணமானவனா, மணிவண்ணனாக என் கண்முன்னே காட்சி தருகிற பெருமாளே, நாங்கள் உன்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்க போறோம், எங்களுக்கு நீ செய்து தருவாயாக அப்படின்னு சொல்ற. நாங்கள் மார்கழி நீராடுவது எதற்காக? இதை பெறுவதற்காக.
இதை பெறுவதற்கு எங்களுக்கு நீதான் இந்த அருளெல்லாம் செய்யணும். நீ சாதாரணமானவன், என்னால முடியாது அப்படிலாம் சொல்லி தப்பிச்சுக்கவே முடியாது. நீ எவ்வளோ பெரிய பேரருள் படைத்தவன், எவ்வளவு வலிமை படைத்தவன், இதெல்லாம் ஏற்கனவே நான் நிறைய சொல்லிட்டேன். அதனால என்னால முடியாதுன்னா நீ சொல்ல முடியாது. எங்களுக்கு வேண்டும் என்கின்ற பொருட்களை தா. அதுல சொல்லுகிற போது அந்த சங்கு கூட சொல்றார் பாருங்க, சங்கின் ஒலியை கேட்டா உலகமே அதிர்ந்து போகுமா. அப்பேற்பட்ட பாஞ்சஜன்யம் வைத்திருக்கிறாய் இல்லையா நீ, அந்த பாஞ்சஜன்யம் சங்கு வேணும், பறை வேணும், கொடி வேணும், எல்லாம் எங்களுக்கு வேணும். இதெல்லாம் எங்களுக்கு எதுக்கு தெரியுமா? நாங்க மார்கழி நீராடியதன் பலனாக, பாவை நோன்பு நோற்றதன் பலனாக கண்ணனே எங்களுக்கு தந்து எங்கள் பாவை நோன்பை ஏற்றுக்கொண்டு அருளினான் அப்படின்னு உலக மக்களுக்கு காட்டுவதற்காக. அதனால இது எல்லாத்தையும் தந்து எங்களை ஆட்கொண்ட அருளை கண்ணா நீ வா அப்படின்னு சொல்லி கண்ணனிடத்திலே தனக்கு தேவையானவற்றையெல்லாம் கேட்டு மகிழ்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த அழகான பதிகத்தையும் பாசுரத்தையும் கேட்ட நம்ம அன்றாடம் இந்த பதிவுகளை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.